நிலவுகின்ற சூழலில் அதில் ஒரு மிகச்சிறிய ஒரு குடும்பம் சூரிய குடும்பம். அந்த சூரிய குடும்பத்தின் ஒரு சிறிய ஒரு அங்கம் நாம் வாழுகிற இந்த பூமி. மின்சாரம் இருக்கின்ற வரை வெளிச்சம் தந்து கொண்டிருக்கிற விளக்கு மின்சாரம் தடைபடுகிற போது இருட்டாகி விடுகிற அந்த நிலை போல எரிந்து சுடர்விட்டு கொண்டிருக்கிற இந்த சூரியன் ஒரு நாள் எரிபொருள் தீர்ந்து இருளான நிலைக்கு தள்ளப்படுகிற நிலை வந்தாலும் வரலாம். அப்படி வருகிற போது இந்த பூமியின் நிலை என்னவாக இருக்குமோ? அப்படியெல்லாம் அறிவியல் உலகம் இன்றைக்கு பல்வேறு தரவுகளை தகவல்களை கொடுத்து உங்களையும் என்னையும் அச்சுறுத்துகிற ஒரு நிலையில் ஆன்மீக உலகம், அதுவும் நாம் கொண்டிருக்கிற கத்தோலிக்க நம்பிக்கை அடிப்படையிலான இந்த கிறிஸ்தவ நம்பிக்கை, நம்பிக்கையின் அடிநாதமாக இருக்கிற ஆண்டவர், குழந்தை இயேசுவாக இந்த திருத்தலம் நிறைந்திருக்கிறவர், நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறவராகவே தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம படிச்சிருக்கிறோம், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி நிற்கின்ற இந்த இறைவனினுடைய படைப்பு செயல்களுக்குள்ளே நாம் நம்முடைய பார்வையை சிந்தனைகளை விரிக்கின்ற போது நிறைய வியப்புக்குரிய காரியங்கள் அங்கே காண கிடக்கின்றன. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் இறைவன் எப்படியா இந்த உலகத்தை தன்னுடைய சாயலில் உண்டாக்கிய மனிதர்களுக்காக அற்புதமாக அதை படைத்து ஆளுகை செய்யும்படியாக கொடுத்திருக்கிறார். தான் படைத்த இந்த மனிதருக்கு தனிப்பெரும் சொத்தாக அவர் நமக்கு கொடுத்திருப்பது தன்னுடைய வாழ்வினுடைய சக்தியான அந்த ஒரு சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். மற்ற உயிர்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒன்று சுதந்திரம். உங்களுடைய என்னுடைய விருப்பம் போல இந்த இறைவனின் படைப்பை பராமரிப்பதற்கு, பண்படுத்துவதற்கு, அதிலிருந்து வரக்கூடிய பயன்களை பெற்றுக்கொள்வதற்கு, பகிர்வதற்கு கடவுள் நம்மை ரிமோட் கண்ட்ரோல் போலெல்லாம் பயன்படுத்த விரும்பல.
முழு சுதந்திரத்தை அவர் தனக்குள்ளே எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை வைத்திருக்கிறாரோ அந்த சுதந்திரத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். ஆனால் வளர்ச்சி என்கிற போர்வையில் மனிதர்கள் இன்றைக்கு இந்த சுதந்திரத்தை சுயநலத்துக்காக பயன்படுத்த தொடங்கிவிட்டார்களோ? புதுசு புதுசா இயற்கையினுடைய சீற்றங்களை நாம் கேள்விப்படுகிறோம். எனக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி நாலு வரை சுனாமினா என்னன்னே தெரியாது. இந்தியாவில் இப்ப நிறைய பேத்துக்கு அது தெரிஞ்சிருக்குமானே தெரியாது. ஆனால் அந்த நாட்கள் மிக கொடூரமான நாட்கள். கொத்து கொத்தாக கடற்கரை ஓர கிராமங்கள் மனிதர்களை பிணமாக பார்த்த அவலம். அதே போல சில ஆண்டுகளுக்கு முன்பாக நம்மை வச்சு செய்த கொரோனா. இப்படியெல்லாம் மனிதர்கள் ஒருவர் மற்றவரிடமிருந்து அந்நியப்பட்டு நிற்க வேண்டிய நிலை தேவைதானா என்கிற அளவுக்கு உயிரோடு இருந்த மனிதர்களை கூட கொண்டு சென்றது கொரோனா. கவர் போட்டு ஜிப்பை மூடிட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். உள்ள மனுஷன் உயிரோட இருந்தாலும் அப்படியே கொண்டு போய் பிணக்குழியில் தள்ளுகிற அவலங்கள் நடந்தேறி இருக்கிறது. நடக்காத ஒன்றை நான் சொல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த இயற்கையோடு இணைந்த பயணத்தில் இந்த மனித சமூகம் மூன்று நிலைகளை கடந்து வந்திருக்கிறது. முதல் நிலை ரொம்ப ஆரோக்கியமான நிலை. தன்னுடைய அன்றாட உணவு என்கிற தேவைக்காக, அடிப்படை தேவைகளுக்காக வேட்டையாட தொடங்கிய மனிதன் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் நாம் வேண்டுவதைப் போல எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். இன்றைக்கு என்னுடைய இரண்டாவது அண்ணனுடைய பேரனுக்கு பிறந்த நாள் சொல்லி வீட்டுக்கு போனேன். அப்போ ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல எங்கள் மருமகன். அதை பார்த்துட்டு என்னுடைய அண்ணி கேட்டாங்க, ஏப்பா இதெல்லாம் உண்மையா அப்படின்னா. என்ன அது, சிங்கம் காயப்பட்டு கிடக்குது, அந்த சிங்கத்துக்கு போய் ஒரு மனிதர் மருந்திட்டு கொண்டு இருக்கிறாரே, அந்த சிங்கம் கடிக்காதா?
நம்மளை விட சிங்கம் வந்து நல்லதுதான். விலங்குகள் தங்களுடைய உணவு என்கிற அந்த அடிப்படை தேவையை பெற்றுக்கொண்ட பிறகு அடுத்த பசிங்கிற உணவு அந்த தேடல் வர்ற வரைக்கும் எந்த உயிரையுமே இது தொந்தரவு செய்யாது. முதல் நிலையில் மனிதர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். தங்களுடைய அன்றாட உணவை பெற்றுக்கொண்ட பிறகு இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தார்கள். அது ஒரு தாய்வழி சமூகம் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அடுத்த நிலைதான் கொஞ்சம் பேராசை. இன்றைக்கு மட்டும் உணவு இருந்தால் போதுமானதல்ல, நாளைக்கும் சேர்த்து வைப்போம், அடுத்த வாரத்துக்கும் சேர்த்து வைப்போம். அப்படி சேமிக்க தொடங்கிய போதுதான் யாரிடம் அதிகம் சேமிப்பு கூடியதோ அவர்கள் ஆள்பவர்களாக, ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக, அதிகாரத்தை கொண்டிருப்பவர்களாக. உணவு சேமிக்காதவர்கள் எல்லாம் அடிமைகளாக, வேலை ஆட்களாக மாறுகிற நிலை. மனிதனுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு சுயநலம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவுகிற ஒரு நிலை. அதை கூட கொஞ்சம் சகித்து கொள்ளலாம். மூன்றாவதாக வந்திருக்கிற நிலைதான் உண்மையிலேயே இந்த இறைவனின் படைப்பை தேவைக்காக பயன்படுத்தி யூஸ் அண்ட் த்ரோ. இன்னைக்கு உறவுகளிலும் அந்த பண்பாடு தான் இருக்குது. இவளால் இவனால் எனக்கு என்ன தேவை, என்ன பயன்பாடு, என்ன ஆதாயம், வந்தது வரைக்கும் லாபம், தூக்கி எறிஞ்சிருவோம். இயற்கையையும் இப்படித்தான் இன்றைக்கு மனிதர்கள் வளர்ச்சி என்கிற மிகப்பெரிய ஒரு கருத்தியலை மனிதர்கள் முன்பாக, உலகத்தின் முன்பாக வைத்து எல்லா இயற்கை வளங்களையும் சூறையாடுகிற நிலைகள். அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்ற அருள்பணியாளர்கள் எல்லாம் சொல்றாங்க, அங்கெல்லாம் ஆர்ஓ வாட்டரே கிடையாது, எங்க குடிச்சாலும் தண்ணி அவ்வளவு இனிமையா இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம கோயில்ல இங்கனக்குள்ளர முதல்ல அமைந்த ஒரு பைப்பு இந்த பகுதிக்கே குடிநீராக உணவு சமைப்பதற்கெல்லாம் பயன்பட்டது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. நீங்க சொல்லிதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இப்ப இந்த தண்ணிய வாயில வைக்க முடியல, அவ்வளவு சீர்கேடுகள். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, கொஞ்சமும் நிலமற்ற பாமரன் கண்களை மூடிக்கொண்டு கடவுளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டானா. உடனே கடவுள் அவனுக்கு முன்னாடி வந்துட்டார். என்னப்பா உன் தேவை? எனக்கு கொஞ்சோண்டு நிலம் வேணும். ஏன் கொஞ்சோண்டு நிலம்? காலையிலிருந்து சாயந்தரம் சூரியன் மறையறதுக்குள்ளர எவ்வளவு தூரம் நீ விரைவாக கடந்து போகிறாயோ அவ்வளவும் உன்னுடைய நிலம்தான் என்று கடவுள் அவனுக்கு ஆசி கூறினார். சொன்ன உடனே கால சாப்பாடே மறந்துட்டேன் மனுஷன். நடந்தா பத்தாது, ஓடுனாதான் எவ்வளவு தூரத்தை நாம் சொந்தமாக்கி கொள்ள முடியும். ஓடிக்கொண்டே இருந்தான். மதிய சாப்பாடே அவர் மறந்துட்டார். கொஞ்சம் தண்ணியாவது, தண்ணி குடிக்கிற நேரத்துல இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருக்கலாமே. மாலை வரவை அவன் ஓடிக்கொண்டே இருந்தான். சூரியன் மறைவதற்குள் அவன் எந்த நிலத்தின் மீது ஓடிக்கொண்டே இருந்தானோ அதிலேயே விழுந்து அவர் மறைஞ்சிட்டார். அன்புக்குரியவர்களே, பேராசை எப்படி இன்றைக்கு இந்த மானுடத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது? உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இயற்கை நமக்கு சொந்தம், நாம் இயற்கைக்கு சொந்தம். இதுல ரெண்டுல எது நமக்கு பிடிச்சிருக்குது உங்களுக்கு? இயற்கை நமக்கு சொந்தங்கிறதான பிடிச்சிருக்குது. அதுதான் நம்ம கிட்ட ஆதி தகப்பன் வந்து வந்து தொடங்கி இப்ப முதல் பெற்றோர் தொடங்கி வந்திருக்கிற அந்த ஜென்ம பாவம் சொல்றாங்களே, அதுதான், வேற எதுவுமே கிடையாது. இயற்கை நமக்கு சொந்தம். வீட்லயும் அதே தான். இவ எனக்கு சொந்தம், இவன் எனக்கு சொந்தம். ஒருபோது நான் அவருக்கு சொந்தங்கிறது வாயில வரவே வராது. இயற்கைக்கு நாங்கள் சொந்தம் என்கிற உணர்வு எப்போது நமக்குள் வருகிறதோ அப்போதுதான் நாம் இந்த இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த இயற்கையினுடைய மகத்துவத்தையே நம்மால் கண்டுகொள்ள முடியும். இயற்கை எனக்கு சொந்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவரை இன்னும் அதை சூறையாடுகிறவர்களாக, சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறவர்களாகத்தான் நாம் இருப்போம். அதன் மீதான மதிப்பு, அதனிலும் இறைவனின் சாயல் விதைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை ஒருபோதும் இந்த மானுடத்தால் உணரவே முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, படைப்பை பராமரிப்போம். பராமரிப்புனா என்ன? பாதுகாக்கிறதா? ஏ அப்பா, ஆ ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி இப்படிதான் ஒரு பேச்சாளர் அவங்கள பார்த்து கேட்டாராம், எல்லாரும் நேற்றைய உங்களுடைய வாழ்வின் செயல்பாடுகளை சொல்லலாம் வேணா, ஒரு பேப்பர் கொடுக்குறேன், பேப்பர்ல எழுதுங்க அப்படின்னா. என்னது நேற்றைய வாழ்வின் செயல்பாடுகளா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அட நேற்று காலையில எந்திரிச்சதுலேருந்து நைட்டு திரும்பி படுக்க போற வரைக்கும் என்னன்னாங்க நீங்க செஞ்சீங்க அதெல்லாம் எழுதுங்க. எல்லாம் உடனே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுந்தேன், பல் துலக்கினேன், முகம் சேவிங் பண்ணேன், அப்படி எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே எழுத ஆரம்பித்தாங்க. நைட் தூங்க போகிற வரைக்கும் கம்பெனிக்கு போனேன், வேலை பார்த்தேன், டயர் பஞ்சர் ஆச்சு, ப பஞ்சர் ஓட்டினேன், அப்படி பல காரியங்கள், பிள்ளைங்க என்னென்னமோ எல்லாருமே நிறையா எழுதுனாங்க. உட்காந்து எழுதி பார்த்தவொன்னே எல்லாத்துக்கும் வியப்பு. ஏ அப்பா, ஒரே நாள்ல இவ்வளவு வேலைகளா, இவ்வளவு செயல்பாடுகள் என்னை கொண்டுமா நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆச்சரியம். அப்ப அவங்கள பார்த்து அந்த பேச்சாளர் சொன்னார், அப்படியே பக்கத்துல ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு பக்கத்துல நீங்கள் செய்த செயல்பாடுகள் பராமரிப்பின் செயல்பாடுகளா மேம்பாட்டின் செயல்பாடுகளா? என்ன ஃபாதர் புதுசா ஒரு வார்த்தையை கொண்டு வாரீங்க, நாங்க படை படைப்பை பராமரிப்போன்னு போட்டிருக்கிறோம், நீங்க மேம்பாடுன்னு வேற ஒன்றை கொண்டு வாரீங்களே. கொஞ்சம் ஒருபடி உயர்ந்தே நாம் சிந்திப்போம். பராமரிப்பின் செயல்பாடுகள் என்று சொல்லுகிற போது பல்லு விளக்கிறது, மூஞ்சியை கழுவுறது, பவுடர் அடிக்கிறது, சென்ட்டு போடுறது, ட்ரெஸ்ஸு போடுறது, இதெல்லாம் வந்து நம்மை நாமே பராமரித்து கொள்ளுகிற செயல்பாடுகள். இதுவும் செய்யலாம். அப்புறம் நமக்கு நாய் துரத்துதா அல்லது கேவலமா இப்படியெல்லாம் மனிதர்கள் நம்மை விமர்சனம் செய்வார்கள் அப்படிங்கிறதுக்காக வேண்டியாவது ஒரு பில்டப்பை நம்ம கொடுக்கணும். அப்படிப்பட்ட செயல்பாடுகள் அனைத்தையும் குறிப்பா ஒருவர் ஒருவருக்கு சொல்லி, டே எந்திரா, டே சாப்பிட்றா, டே பள்ளிக்கூடம் போடா, அங்க டீச்சரு ஏ எல்லாம் கவனி, இதை எழுது, இதை பண்ணு அப்படின்னு சொல்றாங்கல்ல, சொல்லி எதையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே பராமரிப்பின் செயல்பாடு தான். அப்ப மேம்பாடுன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டாங்களாம். மேம்பாடு செயல்பாடு என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையை விட ஒருபடி நான் உயர்வதற்கு நானாக சிந்தித்து இந்த ஒரு முயற்சியை செய்தேன், இதை என் செயல்பாட்டுக்குள்ளே நான் சேர்த்திருக்கிறேன். காலாண்டுல நான் வந்து ஃபோர்த் ரேங்க் எடுத்தேன், இப்ப செகண்ட் ரேங்க் எடுக்கிறதுக்கு அல்லது முதல் நிலைக்கு வருவதற்கு நான் முயற்சியை எடுத்திருக்கிறேன். அதெல்லாம் மேம்பாட்டின் செயல்பாடு.
நாலு மணி நேரம் நான் அலைபேசியை பார்த்து கொண்டே இருந்தேன், இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அதை மூணு மணி நேரத்துல நான் குறைச்சிட்டு இப்போ ஒரு மணி நேரம் தான் அலைபேசியை. அதெல்லாம் வந்து மேம்பாட்டின் செயல்பாடுகள். அப்படி உங்களுடைய செயல்பாட்டுல ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு பக்கத்துல பா மே பா மே அப்படி எதெல்லாம் சொல்லி குறிங்க அப்படின்னு சொன்னார். பேப்பரை பார்த்தா எல்லாம் ப ப ப ப ப தான் இருந்துச்சு. மேங்கிறது எப்பயோ அந்த ஒண்ணுதான் மேம்பாட்டு செயல்பாடு. அன்புக்குரியவர்களே, வெறுமனே பராமரித்து மட்டும் சென்று விடுவது என்ன, நிறைய டேமேஜ் நடந்துருச்சு. இறைவன் நமக்கு கொடுத்த இந்த இயற்கைக்கு எதிராக, படைப்பிற்கு எதிராக நிறைய டேமேஜ் நம்முடைய முன்னோர்களும் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு ஐம்பது விழுக்காடு செஞ்சாங்கன்னா நம்ம இன்னைக்கு நூறு விழுக்காடு செய்யற அளவுக்கு துணிஞ்சிட்டோம். எனக்கு பின்னாடி வர்றவனுக்கு தண்ணி இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அவனுக்கு சோறு கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, நான் இன்னைக்கு நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடுறேன். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மேம்பாடு என்பது பராமரிப்பை விட உயர்ந்த ஒரு செயல், உயர்ந்த ஒரு சிந்தனை. பாவிகளாக மனிதர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக சுதந்திரத்தையே அடகு வைத்துவிட்டு பாவத்திற்கு மேல் பாவத்தை செய்து தன்னுடைய சாயலில் இருக்கிற அத்துணை படைப்பையும் இன்றைக்கு சிதைத்திருக்கிற நிலையில் இறைவன் மீண்டும் மீண்டும் நம்மை தேடி வருகிறவராக. இயேசுவினுடைய வருகை நோக்கமே அதுதான். இந்த மானுடத்தினுடைய பாவத்தால் சிதைந்து போன அத்துணையும் மீண்டும் புத்துயிர் பெற வேண்டும், புதிய உருவாக்கத்தை பெற வேண்டும். பாவமே அறியாத அவர் உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே இறக்க வேண்டிய நிலைக்கு, அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு அவர் உள்ளாக்கப்படுகிறார். அப்ப நீங்களும் நானும் இந்த இறைவன் தந்திருக்கிற இந்த படைப்பை பராமரிக்கணும், மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இயேசுவை போல நிறைய துன்பத்தை, சவாலை, அவமானத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். இன்றைக்கு குழந்தை இயேசு நம் முன்பாக வைக்கக்கூடிய கேள்வி அதுதான். அன்புக்குரியவர்களே, படைப்பு நமக்கு வெளியில் இருக்கிறதா? நீங்களும் நானும் யாரு?
சத்தமா சொல்லுங்க, கடவுளின் படைப்பு தான். இன்றைக்கு ஒரு கேள்வி நம்மை பார்த்து நாம் கேட்போம், என்னை நான் பராமரிக்கிறேனா? சட்டியில இருந்தா தாங்க அகப்பையில வரும். தன்னை பராமரிக்க தெரியாத மனிதரால், தன்னை பராமரிப்பதற்கு நேரம் ஒதுக்காத மனிதரால், தன்னை பராமரிப்பதற்கு சிந்தனை இல்லாத அர்ப்பணம் இல்லாத மனிதனால் எப்படி தனக்கு அடுத்திருக்கிற தன்னுடைய நீட்சியாக இருக்கிற படைப்பை அவன் பராமரிப்பான்? அதனாலதான் இயேசு சொன்னார், நீங்கள் உங்களை அன்பு செய்வதை போல, உன்னை அன்பு செய்வதை போல அடுத்திருப்பவரை அன்பு செய். என்னை நான் அன்பு செய்வதை போல இன்றைக்கு என்னுடைய மனைவியை, என் கணவனை, என் பிள்ளைகளை, என் உடன் பிறந்தோரை, என் பெற்றோரை ஏன் என்னால் அன்பு செய்ய முடியல அப்படின்னா நான் என்னையவே என்ன அன்பு செய்யல. பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே இந்த இறைவனின் படைப்பை பராமரிப்பது என்பது என்னில் தொடங்க வேண்டும். Thomas A Kempis the Imitation of Christ அப்படிங்கிற புத்தகத்தை எழுதின ஒரு சொல்றாரு, மற்றவர்களை நீங்கள் விரும்பியபடி உருவாக்க மாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி யாரும் கண்ணீர் விட்டு கதறிடாதீங்க, அழுதுறாதீங்க. ஏன்னா நீங்கள் விரும்பியபடி உங்களையே உங்களால் உருவாக்க முடியலை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். வருஷம் தொடங்கினவுடனே நிறைய எல்லாம் ப்ராமிஸ் எல்லாம் போன வருஷம் இந்த வருஷம் பெட்டரா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம எழுதியெல்லாம் வைப்போம். டெய்லி காலையில பூசைக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு தவறிடக்கூடாது, மறைக்கல்விக்கு போகணும், நிறைய எல்லாம் ப்ராமிஸ் பண்ணுவோம். அப்பாவை எதிர்த்து பேசிடக்கூடாது, அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும், வீட்டில் சுறுசுறுப்பா இருக்கணும். போன வருஷம் இந்த வருஷம் மோசமாக நம்முடைய வாழ்க்கை பயணம் போகிறது. ஆக நம்முடைய இந்த பராமரித்தல், என்னை சார்ந்த மாற்றங்களை உருவாக்குதல், உள்வாங்குதல் என்பதே மிகப்பெரிய ஒரு சிலுவையாக, சவாலாக இருக்கிறது. அப்ப அந்த மாற்றம் என்பது என்னில் தொடங்கணும். பிரியமானவர்களே, டால்ஸ்டாய் அற்புதமாக சொல்லுவார், ஒவ்வொருவரும் மற்றவர்களை மாற்ற நினைக்கிறார்கள், யாரும் தங்களை மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லிடுவேன், அதிகமா பாலித்தீன் பையோட கடைக்கு போவாதீங்க, அல்லது கடையில கொடுக்குற பாலித்தீன் பைய வாங்காதீங்க, துணிப்பையோட போங்க, துணிப்பையோட வாங்கன்னு சொல்லுவேன். ஆனா எங்கேயாவது என்னைய பார்த்தீங்கன்னா நான் பாலித்தீன் பையோட அங்கியோட வந்து அங்கேயே எடுத்துட்டு வந்துட்டு இருப்பேன். நல்லா தான் அந்த சாமியார் பிரசங்கம் வச்சார். ஆனா இவர் துணிப்பையை எடுத்துக்கிட்டு வந்தாரா பாத்தியா? இல்லை. அப்ப எல்லாம் நமக்கு தான் சொல்றார். எனவே அன்புக்குரியவர்களை, மாற்றம் என்பது என்னிலிருந்து தொடங்க வேண்டும்.
இந்த சந்தில இருக்கக்கூடிய கடைக்கு டூ வீலர் கொடுத்தாதான் போவேன் அப்படிங்கிறாங்க. ஏண்டா நடந்து போனாலே ரெண்டு நிமிஷத்துல போயிடலாமாடா அந்த கடைக்கு, ஆனா டூ வீலர்ல போகணும். பொது போக்குவரத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த பார்வையே இன்றைக்கு மாறிவிட்டது. எல்லாருமே டூ வீலர், ஃபோர் வீலர் விடுங்க, ரோடு பூரா ஒரே வண்டியா போகட்டும். வீட்டில் வண்டி நிற்கிறதுக்கு இடமெல்லாம் கிடையாது, ரோடு பூரா நிப்பாட்டி வச்சுறாங்க எல்லாம், ஃபோர் வீலர் எல்லாம் அங்கங்க. இந்த வண்டிக்கெல்லாம் என் உரிமையாளர் எங்கடா இருக்கிறாங்க, எங்கேயோ இருக்கிறாங்க. ஆக சிந்தனையே இல்லாமல் வளர்ச்சி என்கிற ஒரு மாய உலகத்துக்குள்ளே தங்களை கையளித்து உண்மையிலே இந்த படைப்பை இன்னும் எவ்வளவு தூரம் பாழ்படுத்த முடியுமோ அந்த செயல்பாடுகளுக்குள் தான் நாம் இறங்கி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, முயற்சி எடுப்போம். நிச்சயமாக இந்த உலகத்தை புதிய நிலைக்கு உயர்த்துவது, மேம்படுத்துவது என்பது ஒரு மாயாஜால வித்தையாக இறைவன் நிச்சயமா அவரால் செய்ய முடியும், செய்ய முடியாத காரியம் அல்ல. ஆனால் அந்த செயலில் உங்களுடைய என்னுடைய ஒத்துழைப்பை, பிளீஸ் கோஆபரேட், அதான் கடவுளுடைய அற்புத குழந்தை இயேசுடைய கதறலாக இன்றைக்கு உங்கள் முன்பாக வந்து விழுந்திருக்கிறது. விளக்கை ஏற்றி தண்டின் மீது வைக்கணும். உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும். நற்செய்தி மிக அற்புதமான சிந்தனை நமக்கு கொண்டு வந்திருக்கிறது. உள்ளவர் எவர் என்றால் இது போதும், போதாது போதாது போதாதுன்னு போய்கிட்டே இருந்தீங்கன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியதான். கண்டிப்பா மண்ணை வாரி தலையில போட்டிக்க வேண்டியதான். அப்ப போதும் என்கிற மனம் எப்படி அந்த முதல் நிலை சமூகத்திற்கு இருந்தது? ஏன் அது படிப்படியாக குறைந்து இன்றைக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டுறாங்க, உள்ள ரெண்டே ரெண்டு பேர் தான் வாழ்றாங்க. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் நாம குடும்பங்களாக தனி நபர்களாக நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு நாள் எவ்வளவு காலத்திற்கு இந்த இயற்கையை இன்னும் தொடர்ந்து நாம் வஞ்சித்து கொண்டே இருப்போம், சூறையாடி கொண்டே இருப்போம்? ரொம்ப நாள் பொறுக்காது. அப்புறம் அது படம் எடுத்துருது. இயற்கை சீற்றங்களாக புது புது பெயர்கள்ல இன்றைக்கு மனிதர்களை அது வஞ்சிக்கக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபுல்லா அப்படியே பச்சை மரம் கட்டடம்லாம் பத்திக்கிட்டு எரியுது. இது இன்றைக்கு அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வு. அது நம்ம ஊர்லயும் நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இயற்கையோடு நாம் இணைந்து வாழ வேண்டும். இயற்கையிலும் இறைவன் பிரசன்னமாக இருக்கிறார். என் தேவை என்ன என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்வு பயணம் முன்னெடுக்கப்பட.
அதீத பேராசையோடு இன்னும் நாம் அதிகம் அதிகமாக இந்த இயற்கையை சுரண்ட சுரண்ட நிச்சயமாக முதல் மனிதர்கள் எப்படி இந்த இயற்கைக்கு பயந்து வாழ வேண்டிய அந்த நிலைக்கு அவர்கள் உள்ளானார உள்ளானார்களோ அதே நிலைதான் நமக்கும் வரும். கடலை பார்த்தாலும் பயமா இருக்கும், மலையை பார்த்தாலும் பயமா இருக்கும். எப்ப உள்ள இருந்து நெருப்பு குழம்பு வெளியில எரிமலையா வெடிக்க போகுதோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு நாம் இந்த இயற்கைக்கு எதிராக தொடர்ந்து துணிந்து பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். அது வாயில்லா பூச்சிங்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னா அப்புறம் அது நம்மளை நல்லா வச்சு செய்யும். கொஞ்சம் முன்னாடியே அதை சிந்திக்கணும். எனவே இந்த இறைவன் கொடுத்திருக்கிற இந்த படைப்பு, அற்புதமான இந்த ஒரு உலகம் என்பது என் தேவைக்காக மட்டுமல்ல, நிச்சயமாக அதிலிருந்து நான் பயன்பெற வேண்டும். அதே போல எனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையும் இதிலிருந்து பயன்பெறுகிற விதமாக என்னுடைய பங்களிப்பு, என்னுடைய பங்கேற்பு, என்னுடைய அர்ப்பணம் என்பது இருக்கணும். அது நம்முடைய இல்லத்தில் நாம் வளர்க்கக்கூடிய ஒரு சிறிய மரமாக இருக்கலாம். நம்முடைய ஆடைகளில் அல்லது ஆடை பயன்பாடுகளில், உணவு பழக்க வழக்கங்களில் நாம் ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய மாற்றங்களாக இருக்கலாம். இன்னைக்கு சொல்றாங்க, படித்தவர்கள் என்கிற திமிரினால் மனிதர்கள் இன்றைக்கு இழந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய தமிழக சூழல சொல்றாங்க, பழைய சோறு அப்படிங்கிறாங்க. பழைய சோறா அப்படின்னு ஒரு படிப்பினுடைய ஒரு நவநாகரிகத்தின் அப்படிங்கிற ஒரு திமிரோட பார்த்த ஒரு பார்வை இன்றைக்கு பல நோய்களுக்கு பழைய சோறு சாப்பிடாதாண்டா காரணம்னு சொல்லி பேசுகிற நிலை வந்திருக்கிறது. கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை, ஐய இதெல்லாம் ஒரு சாப்பாடா? இந்த சோத்தை பார்த்துட்டு மனிதர்கள் அப்படியே மாறி இன்னைக்கு எல்லாம் உடம்பு பூரா வியாதி. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், சுகருக்கு டேப்லெட் டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆக இன்றைக்கு இந்த மனிதர்கள் உண்மையிலேயே இறைவன் நமக்கென்று அமைத்து கொடுத்திருக்கிற, இறைவனின் இடத்தில் நமக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்திருக்கிற சமூகம் கொடுத்த ஒப்பற்ற கொடைகளை எல்லாம் சிதைத்து விட்டு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு மாய சிந்தனைகளுக்குள்ள பல பொக்கிஷங்களை நாம் இழந்திருக்கிறோம். கொஞ்சம் மறுவாசிப்பு செய்வோம். நிறைய காரியங்கள் நம்முடைய பாரம்பரியத்தில் எழுத்துக்களில் இருக்கிறது. நம்ம உள்ளுக்குள்ள போகணும். எதையெல்லாம் வேண்டாம் என்று நாம் தூக்கி எறிந்திருக்கிறோமோ மீண்டும் அவற்றை நாடக்கூடிய, அவற்றை தேடி பெறக்கூடிய இந்த உலகம் எனக்கானது மட்டுமல்ல, இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் இறைவனின் அன்பை தாங்கி வருகிற எல்லா உயிர்களுக்குமான உலகம் என்கிற அந்த அற்புதமான சிந்தனை இந்த நாளில் நம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும்படியாக பாலன் இயேசு, குழந்தை இயேசுவிடத்திலே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் சிறப்பாக நம்மை சுற்றிலும் இருக்கிற இந்த இயற்கையை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய அருளை வேண்டுவோம். ஆமென்.